கவலை மீன் குழம்பு செய்ய போகிறோம். தக்காளியை நல்லா நறுக்கிக்கணும். வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி பூண்டு நல்லா நறுக்கி வச்சுக்கிட்டோம். மீன் நல்லா கழுவி வச்சுருக்குறோம். அதில் இருக்குது. மீன் நல்லா சுத்தமாக கழுவி 2 தடவை 3 தடவை கழுவி தனியாக வச்சுக்கோங்க. அது வந்து புளி தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கோம். புளியில் வந்துட்டு மிளகாத்தூள் போடுறோம். 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், இன்னொரு அரை ஸ்பூன், 2.5 ஸ்பூன் தேவையான இந்த அளவு உங்களுக்கு எத்தனை பேர் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா அழகாக வதக்கணும். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அப்புறமேட்டுக்கு அதில் வந்து புளி கரைசல் எடுத்து ஊற்றுறோம். நாங்கள் வந்து மொத்தம் 4 பேர்த்துக்கு குழம்பு வைக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி கரைசலில் தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூளும் அதிகப்படுத்திக்கலாம்.
வேணும்னா 50 ரூபா தருவேன்.
போட்டுட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொண்டு விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க, எத்தனை எவ்வளோ வேணுமோ. நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுவையாக இருக்கும். கொதிக்கும் போது தேவையான அளவு அப்படியே உப்பு போட்டுக்கோங்க. கழுவி வச்ச மீனை எடுத்து அந்த குழம்பு நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். அழகாக கொதிச்சதுக்கப்புறம் ஒரே மீன் ஒரே மேலே எல்லாம் ஒன்று மேலே ஒன்றா போடாமல் தனித்தனியாக போடுவோம். ஏன்னா இல்லைன்னா ஒட்டிக்கும், வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மீன் போட்டதுக்கப்புறம் எதுவும் கிண்ட தேவையில்ல. ஒன்று மேலே ஒன்று போட்டு அப்படியே கிண்டவும் தேவையில்ல. அப்படியே கொதிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக மீன் வேக வேக குழம்புக்குள்ளே போயிடும். நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக கொதிச்சு வந்துருச்சு. சூடான சுவையான மத்தி மீன் குழம்பு ஈஸியாக ரெடி பண்ணுறது வீட்லேயே பண்ணிக்கலாம். பேச்சுலரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.